வந்திப்பவர் உன்னை வானவர் தானவரானவர்கள் சிந்திப்பவர் நல் திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே. வந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர் கெளிதாம் எம்பிராட்டினின் தன்னழியே தன்னழியே தன்னழியே.
அம்பிகையின் அருள் வேண்டி தேவாதி தேவர்களும் அஞ்சுதற்கு உரிய அசுரர்களும் வழிபடுகின்றார்கள். நான்முகக் கடவுளாகிய பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் அம்பிகையை தங்கள் மனதில் நிலைநிறுத்தி சதா சர்வகாலமும் தியானித்துக் கொண்டிருக்கிறார்கள். சாக்த உபாசகர்களோ அம்பிகையை தங்களுடைய யோக சாதனை மார்க்கத்தால் சுவாசகதியை அடக்கி உள்ளத்துள் கட்டி வைத்துள்ளனர். அதனால் அவர்கள் அழியா பரமானந்தராகின்றனர். ஆனால் குழந்தை உள்ளத்துடன் ஏதுமறியா கள்ளம் கபடமற்ற மனதுடன் வழிபடு முறைகளோ தியான முறைகளோ யோக சாதனங்களோ எதுவுமே தெரியாமல் உன்னை தரிசனம் செய்தால் போதுமென்று உன் திருக்கோவிலுக்கு நாடி வந்து உன்னை சந்திக்கும் எளிய பக்தர்களுக்கு அற்புதமான உனது தரிசனத்தை எளிதில் அள்ளி வழங்கிவிடுகிறாய் தாயே.
வந்திப்பவர் உன்னை வானவர் தானவரானவர்கள் சிந்திப்பவர் நல் திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே. வந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர் கெளிதாம் எம்பிராட்டினின் தன்னழியே தன்னழியே தன்னழியே.